அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு புத்தகத்தை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அனைவரும் சென்னையை கடக்காமல நம்ம ஒரு முக்கியமான பகுதி தமிழ்நாட்டில் வந்து மாநகராட்சி சென்னை தான். இப்போ எல்லாத்துக்கும் தலைமையிடமாகவும் இருக்குது. இப்பேற்பட்ட சென்னை பற்றின ஒரு சுவாரஸ்யமான கதை அடங்கிய ஒரு உண்மை தகவல் அடங்கிய ஒரு நூலை தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகத்தோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையின் கதை. இது 1921 GlynBarlow அப்படின்றவர் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இதை வந்து தமிழில் வந்து பிரியாராஜ் அப்படின்றவங்க வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். ஏன்னு கேட்டால் வந்து நம்ம சென்னையில் வந்து இருக்கிறோம், ஒவ்வொரு தெருவு, ஒவ்வொரு முக்கியமான குறிப்பிட்ட இடங்கள், இது எல்லாமும் வந்து வரலாற்று ரீதியாக எப்படி உருவாகப்பட்டது அப்படின்றது வந்து நமக்கு வந்து க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், தெருக்களாக இருக்கலாம், அண்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா தேவாலயங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து எப்படி உருவாச்சு, அது எந்த ஆண்டு உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து விரிவாக வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் நம்ம வந்து முழுமையாக வந்து பேச முடியுமான்னு தெரியல. ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்களை மட்டும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதில் முக்கியமாக இந்த சென்னைன்றது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றது தான் வந்து முதல்ல மையப்புள்ளியாக இருக்குது. ஆரம்பத்தில் சென்னைன்னு இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சென்னை கிடையாது. அதுக்கு முன்னாடி மதராஸ் பட்டினம், அதற்கு முன்னாடி வந்து இது வந்து கோரமண்டல் கடற்கரைன்னு சொல்லிட்டு ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அந்த கடற்கரையோட பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மெரினாவாக மாறுது. இப்படிப்பட்ட ஒரு கடற்கரையில் ஒரு 25 பேர் கொண்ட ஒரு நபர்கள் அவங்களுடைய ஆதிக்கத்தில் எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் முதன் முதல்ல ஒரே ஒரு தனி மனிதன், அந்த தனி மனிதனால் தான் இன்று வந்து சென்னை என்ற ஒரு மாபெரும் மாநகரம் உருவாச்சு. அந்த தனி மனிதன் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரான்சிஸ் டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்.